saamy saranam. இப்போ பத்து பதினஞ்சு நாளாக நடந்துகிட்ருக்கிற இந்த சபரிமலை கூட்டத்தை பற்றி பார்க்கும்போது இனிமேல் கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கான வீடியோ தான் இது. பொதுவாக கார்த்திகை மாதத்தில் மழைக்காலம் முடிஞ்சு எங்கே பார்த்தாலும் நீர்நிலைகளும் பச்சை பசேல்னு புல்வெளிகளும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அழகு கார்த்திகை மாதம் சபரிமலை yaatra தொடங்குறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த அழகே ஒரு அலாதி பிரியந்தான். அதை பற்றி இன்னும் தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா எந்த பகுதியில் இருந்தாலும் தேனி மாவட்டத்தில் இருக்க வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயில் வழியாக தான் நீங்கள் KUMILI வழியாக சபரிமலை போக வேண்டியிருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருந்த ஆறு அந்த வீரபாண்டி கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்க வீரபாண்டி ஆறு தான். காலையில் இந்த ஏரியாவை நீங்கள் ரீச் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நல்ல ஒரு குளியலை போட்டுட்டு இந்த வீரபாண்டி கௌமாரியம்மன் தரிசனத்தையும் நல்லா முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே அந்த மேற்கு தொடர்ச்சியோட மலையோட அழகை ரசிச்சுக்கிட்டே அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுற கிளைமேட்டையும் அந்த சில்லுன்னு இருக்க வெதரையும் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டே தமிழ்நாடு பார்டரை தாண்டி KUMILI க்கு நீங்கள் ரீச் ஆகலாம். ரீசெண்டாக பேஞ்சு முடித்த மழையில் அங்கங்கே புதுசாக முளைச்சிருக்க அருவிகள், அதோட இரைச்சல் சத்தம் எல்லாத்தையுமே நீங்கள் அனுபவிச்சுட்டு போகலாம். இது எல்லாமே கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு வர்றவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். மேகங்கள் சூழ்ந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் அழகிய ரோடுகள், அதோட ரெண்டு பக்கத்தில் இருக்க டீ எஸ்டேட்டுகள், இதுக்கிடையில் நம்ம பயணிக்கும்போது அது ஒரு புதுவித அனுபவம். நீங்கள் பார்த்துட்ருக்குது குட்டிக்கானம்ன்ற இடத்து பக்கத்தில் இருக்க ஒரே இடத்துல நாலு வாட்டர் ஃபால் இருக்கிற இடம் தான். அதை தொடர்ந்து வர்றது தான் இந்த வளஞ்சங்கானம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பரிக்கும் நீர்வீழ்ச்சி. அந்த அருவியோட அழகை ரசிச்சுட்டு அப்படியே முண்டக்காயம் டு எருமேலி போகிற ரூட்டில் நம்ம வந்துக்கிட்டே இருந்தோம்னா ரெண்டு பக்கமும் ரப்பர் மர தோட்டங்கள், அதுக்கு நடுவில் உள்ள சாலை, இதில் பயணிக்கிற அனுபவமே வேறு எங்கேயும் கிடைக்காத ஒரு அனுபவமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பயணத்தை நீங்கள் மறக்க மாட்டீங்க. சூப்பரான ஒரு குளியலுக்கான ஒரு புது இடம் காட்ட போகிறேன். இயற்கையின் தரமான சம்பவம், செம்ம லொக்கேஷன் குளிக்கிறதுக்கு. வாவ், அப்படியே நம்ம ஒகேனக்கல், சின்ன மினி ஒகேனக்கல் மாதிரி இருக்குல்ல. எருமேலியிலேருந்து நிலக்கல் போகிற வழியில் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த காணமலை ஆறு. இந்த ஆறில் தண்ணி ஓடி வந்து அருவி மாதிரி கொட்டுறது பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப சேஃபான சுத்தமான அருவி. கண்டிப்பாக எல்லோரும் இங்கே குளிச்சுட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல இடமா அமையும். தொடர்ந்து வரும் pamba ஆறு, அடுத்து உள்ள சபரிமலை அழகான தோற்றம், இது எல்லாமே நம்ம கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக விருந்தளிக்கும். கண்டிப்பாக கார்த்திகை மாதத்தை தவற விடாமல் இந்த சபரிமலையின் புண்ணிய பூங்காவனத்தின் அழகை ரசித்து ஐயப்பனின் ஆசி பெற்று வர என்னுடைய வாழ்த்துக்கள். சுவாமியே சரணமையப்பா.